எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முடக்கத்தான் dosai என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். முடக்கத்தான் கீரையை நல்லா ஆஞ்சிட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன். இது வந்து 2 கைப்பிடிக்கு மேலே கொஞ்சம் இருக்குது. ஒரு கைப்பிடிக்கு நீங்கள் 1 கப் அரிசி போட்டுக்கலாம், இட்லி அரிசி. இது வந்து 2 கைப்பிடிக்கு மேலே இருக்குது, அதனால் 2 கப் அரிசி போட்டுக்க போகிறேன். 2 கப் அரிசி போட்டாச்சு. இது வந்து ரேஷன் அரிசி அப்படிங்கிறதுனால நான் அரை கப் பச்சரிசி போட்டுக்கிறேன். உளுந்து 1 கப் போட்டுக்கோங்க. வெந்தயம் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசியும் உளுந்தும் நீங்கள் எப்பவும் இட்லிக்கு எவ்வளோ நேரம் ஊற வைப்பீங்களோ அது போல் ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, முடக்கத்தானை வதக்கிட்டு வெங்காயம் பூண்டு அதெல்லாம் போட்டு செய்வாங்க. அப்படிலாம் வதக்குனா அதோட சத்து போயிடும்ட்டு நான் வதக்காமல் தான் மாவு அரைக்க போகிறேன். முடக்கத்தான் கீரையை வந்து நான் மிக்சி ஜாரில் அரைக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கணும்னா கூட அரைக்கலாம். ஃபஸ்ட்டு முடக்கத்தான் கீரையை எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சோன்னே எவ்வளோ கொஞ்சமாக வந்துட்டு பாருங்கள். அடுத்தது இதில் அரிசியும் உளுந்தையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைக்க வேண்டியதுதான். அரிசி அரைச்சிட்டு அடுத்து உளுந்து போட்டு அரைக்கிறேன். முடக்கத்தான் தோசைக்கு மாவு ரெடி ஆகிட்டு இதை அப்படியே கூட dosai ஊற்றி சாப்பிட்லாம். அப்படி இல்லைனா கொஞ்சம் நேரம் புளிக்க வச்சுட்டு dosai ஊற்றுனீங்கன்னா கூட dosai சாப்பிட சாஃப்டாக ரொம்ப நல்லாவே இருக்கும். இது குட்டி பசங்கள்லாம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு யோசிக்காதீங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்பெல்லாம் இருக்காது. இந்த தோசைக்கு வந்து பூண்டு மிளகா பொடி, பூண்டு சட்னி அது போல் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.